நாம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு சித்தர் கோயில் பற்றி தான். இந்த சக்தி மிக்க உயிருடன் என்றும் வாழும் சித்தர் யார், இந்த கோவில் எங்கு உள்ளது, இவரின் வரலாறு சிறப்புகள் என்ன, இங்க போறதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இங்கு இருக்கும் சித்தரின் பெயர் பின்னாக்கு சித்தர். இந்த கோவில் காரமடை டு கோவை ரோட்ல பெரியநாயக்கன் பாளையத்துல இருந்து 5 கிலோமீட்டர்ல பிரஸ் காலனிங்கிற ஸ்டாப்ல செல்வபுரம்ங்கிற இடத்துல இருக்கு. இந்த சித்தர் தன்னாசி சித்தர்னு அழைப்பாங்க. இவர் தன் நாசியை அடக்க தெரிந்த ஒருவர். தன் நாசியை அடக்க தெரிந்த ஒருவர் தான் தன்னாசி சித்தர். 18 சித்தர்களில் இவரும் ஒருவர். பின்னாக்கு சித்தர் என்ற பெயரில் இருப்பவர். இவர் பிறவியிலேயே 2 நாக்கு உள்ளவர். இவர் ஒரு நாக்கை சுவாசத்துக்கும் மற்றொரு நாக்கை பசி தாகத்தை அடக்குவதற்கும் பயன்படுத்தினார். இவர் நிறைய சித்து வேலைகள் செய்தவர். இவருடைய ஜீவ சமாதி கோவில் இருக்கு. ஆனா சென்னிமலையில இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலமரத்துக்கும் காலாட்சி மரத்துக்கும் அடியில் இவருடைய ஜீவசமாதி உள்ளது. இந்த பின்னாக்கி சித்தரின் குரு பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தரின் குரு சாட்டைமுனி. இவர் 1700 ஆண்டுகள் வாழ்ந்தவர் என்று 18 சித்தர்களில் ஒருவரான தேரையர் எழுதி வைத்திருக்கிறார். இவர் ஒரு சிறந்த மருத்துவர். இவரின் குரு அகத்தியர். பின்னாக்கி சித்தர் எழுதிய நூல்கள் 5. அவை பின்னாக்கி சித்தர் மூப்பு, சுண்ண செய்நீர், மேல்நாணம், ஞானப்பால், யோகப்பால். இவருடைய நூல்களில் உள்ள ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் ஞானமா என முடியும். இவர் மருத்துவத்தில் சிறந்து விளங்கினார் என்பது சிறப்பு. தீராத நோயையும் தீர்த்து வைக்கும் சித்தர் இவர். இவர் சென்னிமலையில் இறந்தார் எனவும் கோவையில் இறந்தார் எனவும் சொல்லப்பட்டாலும் இவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி திரிந்த சித்தர். இந்த பின்னாக்கு சித்தர் கோவிலினுள் வலதுபுறம் சென்றதும் கால பைரவர் சன்னதி இருக்கும், நவகிரக சன்னதி இருக்கும், கொடிமரமும் நந்தியும் இருக்கும், 18 சித்தர்களின் சிலை இருக்கும். எல்லோரும் அமர்ந்து தியானம் செய்ய அமைதியான தியான மண்டபம் இருக்கும். இங்கு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும், அம்மன் சன்னதி இருக்கும், பாலமுருகனுக்கு தனி சன்னதி இருக்கும். இந்த பின்னாக்கு சித்தர் உடலை விடுத்து காற்றில் பயணம் செய்பவர். அதோடு இவரின் குகை சென்னிமலையில் இருக்கு. அந்த குகை பழனி வரை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பின்னாக்கு சித்தரின் கோவிலினுள் ஒரு வேண்டுதல் வைத்து இரு கைகளையும் வைத்தால் கைகள் தானாக ஒன்று சேர்ந்தால் அந்த விஷயம் நடக்கும் என சொல்லப்படுகிறது. சித்தர் இன்றும் உயிருடன் இருப்பதால் ஆலமரத்தின் விழுதுகள் ஜடாமுடியை போல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.